விஜய் இந்த பெயர்தான் இன்று தமிழக அரசியல் களத்தில் திருப்புமுனையை எழுதக்கூடிய பெயராக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு அரசியல் தளங்களையும் நாம் பார்க்கின்ற பொழுது விஜய் என்கின்ற பெயர் பதிவாகி கொண்டே இருக்கின்றன. எந்த தலைவர் பேச ஆரம்பித்தாலும் அல்லது எந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் பேச ஆரம்பித்தாலும் அவர்களை அறியாமலே அவர்களுடைய வாயில் விஜய் அவர்களுக்கு கூடியிருக்கக்கூடிய கூட்டம், விஜய் அவர்கள் எழுப்பி இருக்கக்கூடிய தாக்கம், இவைகளை குறித்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருப்பதை தமிழக அரசியல் களத்தில் நம்மால் பார்க்க முடிகின்றது. இதனால் பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் விஜய் அவர்கள் மீது கடுமையான கோபத்தில் அவர்கள் வார்த்தையால் விஜய் அவர்களை வறுத்தெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய சூழலில் அந்த செயல்பாடுகளை கண்டு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் பயந்து விட்டார்களா, அல்லது விஜய் அவர்கள் இந்த விமர்சனங்களை எல்லாம் கண்டு சற்று அச்சப்பட்டு தன்னுடைய பயணத்திற்கு ஒரு விடுப்பு கொடுக்கலாம் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்க முனைந்து விட்டாரா? இந்த கேள்விகள் தான் பரவலாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இங்கு சில விடயங்களை குறித்து பார்க்க வேண்டியது இருக்கின்றது. விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் கால் பதிக்கக்கூடிய அந்த நிலையை எடுத்த பொழுதே எதிர்ப்புகள் தன்னை வந்து தாக்கும் என்பதை அவர் புரிந்து வைத்திருந்தார். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்க்கக்கூடிய ஒரு களத்தை நாம் எடுக்கின்ற ஒன்று ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அவர்கள் தொடர்ச்சியாக நம்மை எதிர்ப்பார்கள் அல்லது வேறு கோணங்களில் நமக்கான எதிர்ப்புகளை பதிவு செய்வார்கள் என்பதை அவர் அறிந்து வைத்திருந்தார். எனவே எதை கண்டும் அச்சப்படாமல் தான் எடுத்த செயல்பாட்டில் மிக தெளிவாக பயணிக்க வேண்டும் என்கின்ற உறுதி கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளை வரையறுத்து கொண்டிருக்கின்றார் விஜய் அவர்கள் என்பதுதான் நிஜம். விஜய் அவர்களுடைய எண்ண கோடுகளை தங்கள் உள்ளங்களின் வேதங்களாக வாங்கி கொண்ட தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் விஜய் அவர்கள் எண்ணுவதற்கு முன்பு அதை முடிப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். இந்த செயல்பாடுகளை பொறுக்க முடியாமல் பொறுமிக் கொண்டு இருக்கின்றார்கள் ஒரு சிலர். அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் நேர்மையானதா, அவர்கள் உண்மையைத்தான் சொல்கிறார்களா, அல்லது திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை அவர்கள் கட்டி அமைக்கிறார்களா என்கின்ற கேள்விகள் தான் மனதிற்குள் எழும்புகின்றன. விஜய் அவர்களுக்கு கூடிய கூட்டம், விஜய் அவர்கள் எடுத்து வைத்த கருத்துகள், அவர் எழுப்பிய கேள்விகள், சிறுநீரக திருட்டை மையப்படுத்தி அவர் எழுப்பியிருந்த அந்த குரல், இவைகளை மையப்படுத்திய செய்திகள் பொதுமக்கள் மத்தியிலே ஒரு பரபரப்பை கூட்டியிருக்கிறது.
பொதுமக்கள் அதிலே தங்களுக்காக பேசுவதற்கு ஒரு தலைவன் வந்திருக்கிறான் என்கின்ற எண்ணம் பொதுமக்கள் மத்தியிலே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இதில் ஒரு தலைவர் தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பேசிக்கொண்டு பயணிப்பதாக சொல்லக்கூடிய ஒரு தலைவரும் அவரை சார்ந்த ஒரு சில தும்பிமார்களும் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் ஏற்புடையதா என்றால் அது ஏற்புடையது அல்ல என்கின்ற பதிவைத்தான் நம்மால் வைக்க முடிகின்றது. அரசியல் களத்தில் பல தலைவர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். பலவிதமான கோணத்தில் அவர்களுடைய பயணங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. விஜய் அவர்களுடைய பயணம் அவர் தான் எந்த கோணத்தில் பயணிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து அந்த கோணத்தில் பயணிக்கிறார். முன்னால் இருந்த தலைவர் இப்படி பயணித்தார், விஜய் ஏன் அப்படி பயணிக்கவில்லை என்ற கேள்வியை கேட்பது என்பது எவ்வளவு பைத்தியக்காரத்தனம் என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றதா இல்லையா? அதுபோலத்தான் இந்த தலைவரை குறித்து அவர் ஏன் பேச வேண்டும், அந்த தலைவரை குறித்து அவர் ஏன் பேச வேண்டும், உங்களுடைய கட்சியின் கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன என்று பல கேள்விகளை இப்பொழுது கேட்கின்றார்கள். கட்சியின் கொள்கையும் கோட்பாடுகளும் என்ன என்பதையும் தன்னுடைய கொள்கை தலைவர்கள் யார் என்பதையும் தெளிவுபடுத்தி கொண்டுதான் விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்குள் இறங்கி இருக்கிறார் என்பதுதான் பெரும்பாலானவர்களால் அறியக்கூடிய செய்தி. அவர்களுடைய கட்சியும் அதைத்தான் முதன்மைப்படுத்துகின்றன. ஆனால் இவைகளையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ளாமல் ஏதோ பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற கருத்துக்களை பதிவிடுவதும் அந்த பதிவிட்ட கருத்துக்கள் மூலம் தங்களுடைய பெயர் ஊடகங்களில் வருகிறது என்கின்ற மகிழ்ச்சியில் அவர்கள் மெய்மறந்து நிற்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் இப்பொழுது பார்க்க முடிகின்றது. நாம் இருப்பதை மக்கள் அறிய வேண்டுமென்றால் விஜய் அவர்களை எதிர்த்தால்தான் நாம் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை மக்கள் அறிவார்கள் என்கின்ற நிலைப்பாட்டில் விஜய் அவர்களை எதிர்த்து தங்கள் இருப்பை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள் இவர்கள் என்பதுதான் வருத்தமான ஒரு பதிவாக இருக்கின்றது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் மூத்த பத்திரிகையாளர் என்கின்ற அடையாளத்தோடு ரவீந்திரன் துரைசாமி என்கின்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்றே வைத்துக் கொள்வோம். அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து, ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அந்த கருத்து என்னவென்றால், விஜய் அவர்களுக்கு கூடிய கூட்டம், அந்த கூட்டத்தை நீங்கள் ஒரு பொருட்டாக நினைக்க வேண்டியதில்லை. அந்த கூட்டம் ஒரு திட்டமிட்டு அதாவது கேமரா, அதாவது புகைப்பட கருவியின் மூலம் கூட்டமாக காட்டப்பட்ட ஒரு விடயமாக அது இருக்கிறது என்று ஒரு புதிய தகவலை சொல்கின்றார். அங்கு நகர்ந்த கூட்டம், அங்கு கூடிய அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய தொகை, இவைகளை மையப்படுத்தி காவல்துறை குறிப்பிட்டிருக்கக்கூடிய அளவே வியப்பை கொண்டதாக அமைகின்றது. அப்படிப்பட்ட சூழலில் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அந்த கூட்டமே ஒரு புகைப்படத்தில் ஏற்பட்ட ஒரு தந்திர விளையாட்டு என்ற கருத்துக்களை பதிவிடுகிறார் என்றால் எவ்வளவு ஒரு இயலாமையின் வெளிப்பாடு என்றுதான் பார்க்க முடிகின்றது. அதுபோல இன்னொரு விடயத்தை அவர் குறிப்பிட்டார். சிவாஜி அவர்களுக்கு கூட்டம் கூடியது, சிவாஜி அவர்கள் ஒரு சந்தர்ப்பவாதி, அதுபோல விஜய் அவர்களுக்கும் கூட்டம் கூடியிருக்கிறது, விஜய் அவர்கள் ஒரு சந்தர்ப்பவாதி என்று ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அரசியல் களத்தில் சிவாஜி அவர்களுடைய அரசியல் சார்ந்த நகர்வுகளை துரைசாமி ரவீந்திரன் அவர்கள் மிக தெளிவாக அறியாத காரணத்தினால்தான் இதுபோன்ற கருத்துக்களை அவர் பதிவிட்டிருக்கிறார் என்று தான் நினைக்க முடிகின்றது. அதே கோணத்தில் தான் அவர் விஜய் அவர்கள் மீதும் அந்த கருத்துக்களை வைத்திருக்கின்றார். விஜய் அவர்களுக்கு திரண்டிருக்கக்கூடிய கூட்டம் பிரியாணி பொட்டலம் கொடுத்தோ அல்லது சாராயம் கொடுத்தோ அல்லது 300 ரூபாய் தலைக்கு தருகிறேன் என்று சொல்லியோ கூடிய கூட்டம் அல்ல. தன்னார்வத்தோடு திரண்ட தொண்டர்கள் கூட்டம். அந்த தன்னார்வத்தோடு திரண்ட தொண்டர்கள் கூட்டம் எதை நோக்கி பயணிக்கிறது என்றால் அவர்கள் நினைக்கக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். வங்காளதேசத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் உருவானது. அந்த ஆட்சி மாற்றம் உருவாவதற்கான களம் எப்படி அமைந்தது என்றால் இளைஞர்கள் முன்னின்று எடுத்த போராட்டம். அந்த போராட்டம் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது. நேபாளத்தில் கூட அதுபோன்ற ஒரு நிலைதான் உருவாக்கப்பட்டது. அதே தான் இலங்கையிலும் உருவாயினது. காலிமுக திடலில் கோலோச்சி கொண்டிருந்த ராஜபக்சே போன்ற வகையறாக்களை வீட்டிற்கே ஓட்டி அனுப்பிய திறன் இளைஞர்கள் கையில் இருந்தது. அதுபோலத்தான் ஒரு தன்னார்வத்தோடு திரண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம், இளைஞர் கூட்டம் விஜய் அவர்கள் பின்னால் திரண்டு நிற்கின்றது. அந்த கூட்டம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. இந்த மண்ணின் மீட்சியை மட்டும்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்கு எந்த தலைவன் தயாராக இருக்கிறான் என்று கணக்கிடுகின்றார்கள். அப்படி அவர்கள் கணக்கிட்டுத்தான் விஜய் என்கின்ற அந்த தலைவனை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இன்று அவர்களுடைய இந்த பாய்ச்சல், அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய இந்த தேடல், இது பல அரசியல்வாதிகளின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம்.
எனவே அவர்கள் புலம்புவார்கள் அல்லது அவர்கள் தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்த முடியாமல் ஏதேதோ கதைகளை சொல்வார்கள். அதற்கு ஒரு சிலர் ஜால்ரா அடிப்பார்கள். அப்படி ஜால்ரா அடிக்கக்கூடிய கூட்டமாகத்தான் இந்த துரைசாமி ரவீந்திரன் போன்றவர்களை பார்க்க முடிகின்றது. இங்கு இன்று வரை தமிழக அரசியல் களத்தில் அனைத்து தலைவர்களுமே தங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு அதனை மையப்படுத்தி தான் அரசியலை தேடியிருக்கின்றார்கள். ஒரு 3 திரைப்படங்களுக்கு, ஒரு திரைப்படத்திற்கு வசனம் எழுதி ஒரு 3-4 திரைப்படங்களை இயக்கி இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் இன்று பல கோடிகளுக்கு அதிபதியாக அரசியலை மையப்படுத்தி பயணித்தவுடன் மாறியிருக்கிறார் என்கின்ற பொழுது 250 கோடி ரூபாயை தான் சம்பாதித்து கொண்டிருந்த அந்த சம்பாத்தியத்தை விட்டுவிட்டு மக்களுடைய பணிக்காக களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தமிழகத்தில் எழுப்பியிருக்கக்கூடிய தாக்கம் அடுத்த முதல்வர் நாற்காலி அவருக்குத்தான் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதற்கான அச்சாரத்தை தான் அவர் செல்கின்ற இடங்களிலெல்லாம் கூடுகின்ற இளைஞர் கூட்டம் அதற்கான அச்சாரத்தை இட்டுக்கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.